உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call nine eight four two two five two one double six.
ஒட்டுண்ணி அரசியலின் அடையாளமும் சிறந்த எடுத்துக்காட்டும் திமுக தான் என்று பாமக தலைவர் அன்புமணி குற்றம் சாட்டியுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இந்தியாவின் சமூக நீதி வரலாற்றில் மிகப்பெரிய மைல்கல்லாக போற்றப்படும் மத்திய அரசின் உயர்கல்வி நிறுவனங்களில் பிற பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கான இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீடு, தாம்பரம் தேசிய சித்த மருத்துவ நிறுவனம், சேலம் தொடர்வண்டி கோட்டம் போன்றவற்றை கொண்டு வந்தது திமுகவை சேர்ந்த மத்திய அமைச்சர்கள் என்ற இமாலய பொய்யை திமுக நேற்று வெளியிட்ட தேர்தல் அறிக்கையில் கூறியிருக்கிறது. பாமகவின் சாதனைகளுக்கு திமுக சொந்தம் கொண்டாடுவது கண்டிக்கத்தக்கது. பாமகவின் சாதனைகளை தன்னுடையதாக கூறி அரசியல் பிழைப்பு நடத்தும் திமுகவும் இன்னொரு உயிரினத்தை சார்ந்து அதன் உணவை உறிஞ்சி வாழும் ஒட்டுண்ணி அரசியலின் அடையாளமும் சிறந்த எடுத்துக்காட்டும் திமுக தான் என்று பாமக தலைவர் அன்புமணி குற்றம் சாட்டியுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இந்தியாவின் சமூக நீதி வரலாற்றில் மிகப்பெரிய மைல்கல்லாக போற்றப்படும் மத்திய அரசின் உயர்கல்வி நிறுவனங்களில் பிற பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கான இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீடு, தாம்பரம் தேசிய சித்த மருத்துவ நிறுவனம், சேலம் தொடர்வண்டி கோட்டம் போன்றவற்றை கொண்டு வந்தது திமுகவை சேர்ந்த மத்திய அமைச்சர்கள் என்ற இமாலய பொய்யை திமுக நேற்று வெளியிட்ட தேர்தல் அறிக்கையில் கூறியிருக்கின்றது. பாமகவின் சாதனைகளுக்கு திமுக சொந்தம் கொண்டாடுவது கண்டிக்கத்தக்கது. பாமகவின் சாதனைகளை தன்னுடையதாக கூறி அரசியல் பிழைப்பு நடத்தும் திமுகவிற்கும் இன்னொரு உயிரினத்தை சார்ந்து அதன் உணவை உறிஞ்சி வாழும் ஒட்டுண்ணிகளுக்கும் எந்த வேறுபாடும் இல்லை. இப்படி ஒரு அரசியலை திமுக நடத்தக்கூடாது. சமூக நீதியில் பாமக படைத்துள்ள சாதனைகள் இமயமலையை விட உயரமானவை. சமூக நீதிக்கான திமுகவின் பங்களிப்பு பரங்கிமலையை விட குட்டையானவை. இந்தியாவில் ஆறு மாநிலங்களில் சாத்தியமாக்கப்பட்ட சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை தமிழ்நாட்டில் நடத்த முன்வராத திமுகவிற்கு உச்சநீதிமன்றமே ஆணையிட்ட பிறகும் தமிழ்நாட்டின் கல்வி மற்றும் வேலைவாய்ப்பில் வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் சதவீத இடஒதுக்கீடு வழங்காமல் துரோகம் செய்த திமுகவிற்கு சமூக நீதி குறித்து பேசுவதற்கு எந்த தகுதியும் இல்லை. வரும் தேர்தலில் தமிழ்நாட்டு மக்கள் மறக்க முடியாத பாடம் புகட்டுவர் என்பது உறுதி என்று தெரிவித்துள்ளார்.